நீ யார் என்னெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ ஒழுங்காக நீங்கள் வந்துட்டேன்னு வச்சுக்கோ, எதுவுமே கிடையாது, பிரச்சனை இல்லை, முடிஞ்சிடும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, நீ இன்னும் 10 வருஷத்துக்கு அவனை நீ செத்தாலும் அந்த நரக வேதனையை அனுபவிக்கணும். எப்படின்னாலும் நீ எங்கே இருந்தாலும் உன்னை நான் நிம்மதியாக இருக்கவே விட மாட்டேன். ஏதோ சும்மா நீ யார் இருந்து என்னன்னு தெரியாமல் உன் பாட்டு அசால்ட்டாக தூக்கிட்டு போயிருக்க. இப்போ நானே உன்னை விட்டேன்னு வச்சுக்கோ, ஆனால் நீ அடுத்த 4 மாதம் இல்லை அடுத்து வரப்போகிற வருஷம் ஃபுல்லாக நீ அனுபவிப்ப. அது எப்படி என்னன்றது உனக்கே தெரியும். பின்னாடி நீ யாரை என்ன நினச்சி நீ தூக்கியிருக்க, எந்த மாதிரி டயத்தில் தூக்கியிருக்க எல்லாம் எனக்கு தெரியும் நடி. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இப்போ நீயும் அவ்வளோ போயிட்டீங்களா, நிம்மதியா இருங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ஒவ்வொரு அடியாக வரப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஒன்று உங்கள் அப்பன், உங்கள் அத்தா, அப்புறம் நீங்கள் 2 பேர் எல்லாத்தையும் சும்மா விட மாட்டேன், சரியா? எனக்கு என் குடும்பத்தை கேவலப்படுத்திட்டு போயிருக்க. உன்னை நான் சும்மா விட்டனாக்க நான் ஒரு பெரிய உன்னை நான் எப்படினாலும் தேடி கண்டுபிடிச்சாலும் ஒன்று துண்டு துண்டாக அறுத்து உன் கண்ணை பிடுங்கி உன் மூக்கெல்லாம் திணிச்சு பல்லு கில்லெல்லாம் சுத்தியில வச்சு உடச்சி உன் நாக்க பிளேடை வச்சு அரு அருன்னு அறுத்து உன் உடம்புல இருக்க ஒவ்வொரு நரம்பா பிடிச்சி இழுத்து ஒவ்வொரு ஜவ்வு ஜவ்வா அறுத்து உன் காலு கையை எல்லாத்தையும் தனித்தனியாக அறுத்து எல்லாம் உன் மண்டையில கல்லை போட்டு உன் மண்டையை திறந்து நீ எவ்வளோ நரக வேதனையில சாகணுமோ அவ்வளோ நரக வேதனையில உன்னை சாகடிப்பேன்டா. நீ நிம்மதியாயிரடா, நான் வரேன். உன்னை நீ எங்கே இருக்க என்னன்னு மட்டும் தெரியட்டும். நான் சொன்னது எல்லாத்தையும் நான் செய்யலைன்னு வச்சுக்கோ. அவன் உன் பக்கத்தில் இருக்கட்டி கேட்டு பாரு, சரியா? இப்போ நான் சொன்னது எல்லாத்தையும் நான் செய்வேன். மௌனே நீ செத்த நான் மட்டும் இந்த எல்லாரும் மாதிரியும் ஐயா ஆச்சா போச்சான்னு சண்டை போட்டுட்டுரா இருக்க தேவையே கிடையாது. நானும் யாரையும் கூட்டு வரணும்னு எனக்கு அவசியம் இல்லை. நீ ஏன் என்கிட்ட தனியாக மாட்டினு வச்சுக்கோ, மவனே நீ செத்த நான் சொன்ன மாதிரியே உன்னை சாவடிப்பேன். இந்த சாவை எவனுமே பார்த்துருக்க கூடாது. ஏதோ சும்மா கத்தியை வச்சு குத்தி ஏதோ சும்மா அடிச்சு இதெல்லாம் தேவையே இல்லை. உன் கண்ணில் ஆசை, உன் கண்ணை பிடுங்கி நீ நரக வேதனையா இருக்கணும். அப்படி நீ நரகமே போனா கூட நரகத்துல நான் தான்டா உனக்கு வந்து அங்கேயே உன்னை கொடுமைப்படுத்தணும்டா. நீ என் குடும்பத்தையே அசிங்கப்படுத்திட்டு போயிருக்கல. ஒழுங்கா நீ இப்போ வந்துட்ட, வந்து எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா எதுவுமே கிடையாது. ஏன்னா நீ தெரியும், அதுவும் எங்கள் ஊருக்குள்ளேயே வந்து நீ பொண்ணை தூக்கிட்டு போயிருக்கேன்னா நான் வீட்டில் இருக்கிறப்ப நீ வந்து தூக்கி இருக்கணும்டா ஆம்பளை. அவங்க அண்ணன் வீட்டில் இல்லாதப்ப வந்து தூக்கியிருக்க மாதிரி தூக்கியிருக்க, அதுலேயே தெரிஞ்சு போச்சுடா நீ யாரு என்னன்ட்டு. இது எதுக்கு சொல்கிறேன்னு வச்சுக்கோ, அந்த டெக்ஸ்ட்டை பாரு, பார்த்துட்டு நீ நல்ல முடிவு எடுத்துக்கோ. ஒன்று அந்த பிள்ளை கூட வாழணுமா, அப்படியே அந்த பிள்ளை கூட வாழு. ஆனால் நீ நரக வேதனை படுவ, அதை நான் கரெக்டாக சொல்கிறேன், நீ நரக வேதனை படுவ.